திட்டமிடாத ஒரு வேலை எப்படி நடக்கும்னா, ஒரு தெருவில் ஒருத்தன் 3 அடி இடைவெளி விட்டு குழியை தோண்டிக்கிட்டே போனானா. ஒருத்தன் 3 அடி இடைவெளியில குழியை தோண்டிக்கிட்டே போனான் ஒருத்தன். இன்னொருத்தன் அந்த தோண்டின குழியை மண்ணை போட்டு மூடிட்டே போயிருக்கான். ஒரு பெரியவர் பார்த்துருக்கிறாரு, அங்கே என்னப்பா வேலை நடக்குது, 3 அடி இடைவெளியில நீ குழியை தோண்டுற, இன்னொருத்தன் மூடிட்டு போறான், என்ன வேலை நடக்குது? அரசாங்க வேலை நடக்குது சார் அப்படின்றான். அரசாங்க வேலைன்னா அர்த்தம் இல்லாமல் இருக்கப்பா, ஒருத்தன் குழியை தோன்றான், நீ மறுபடியும் மூடிட்டே போற, இது அர்த்தம் இல்லாமல் இருக்குதே அப்படின்னா, இல்லை சார் நான் விவரத்தை சொல்றேன், 3 அடி இடைவெளியில குழியை தோண்ட வேண்டியது ஒருத்தன் வேலை, அதுல செடியை நட வேண்டியது இன்னொருத்தன் வேலை, அதுக்கப்புறம் மண்ணை போட்டு மூட வேண்டியது இன்னொருத்தன் வேலை. அந்த ரெண்டாவது ஆள் இன்னைக்கு லீவு போட்டான் ஆஃபீஸில், அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு. எங்க அதிகாரிகிட்ட சொன்னா நீ ஓன் டியூட்டியை ஒழுங்கா பாரு, அடுத்தவனை பத்தி ஏன் கவலைப்படுற அப்படின்னு. அதாவது தெளிவான திட்டம் இல்லைன்னா இப்படிப்பட்ட குழப்பம் வரும். அதை நாங்களும் ஒத்துக்கிறோம், ஒத்துக்காம இல்லை.